ஹலோ மக்களே, இன்றைக்கி வந்து நம்ம பார்த்தீங்கன்னா முட்டை வறுவல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா முட்டையை வேக வச்சு நல்லா உரித்து எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாயை வச்சுட்டு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்துட்டு நம்ம உரித்து எடுத்து வச்சுருக்க முட்டையை வந்து அதில் போட்டு நல்லா வறுக்கணும். வறுக்கும்போது பார்த்திங்கன்னா நல்லா அது வந்து மொறு மொறுன்னு நல்லா கிறிஸ்பியாக எண்ணெயில் நல்லா பொரிஞ்சு நல்லாயிருக்கும். ப்ரௌன் கலராக வர வரைக்கும் நல்லா வ வறுத்து எடுத்துகிட்டு நம்ம ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு அந்த கடாயிலே இருக்கிற எண்ணெயிலே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக கடுகு சேர்த்துட்டு கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம கருவேப்பிலையை சேர்த்துட்டு கொஞ்சமாக மிளகாய்த்தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து ரெண்டு கிளறு கிளறிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க முட்டையை வந்து அதில் சேர்த்துக்கலாம். கட் பண்ணி சேர்க்கறதாலும் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா அப்படியே சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுட்டு லாஸ்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாக அப்படியே அந்த நம்ம கரண்டிலே இது பண்ணி விட்டாலே போதும். இப்போ அதை அப்படியே ஒரு கலர் கிளறுனீங்கன்னா அந்த மசாலாலாம் அதில் போய் மெர்ஜ் ஆகிடும், நல்லாயிருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா பச்சை பயிறு கடையிலுக்கு சாம்பாருக்குலாம் நல்லாயிருக்கும் சைடிஷாக. நான் பச்சை பயிறு கடை வீடியோ வந்து லிங்க் வந்து பார்த்திங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். அப்படியே நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.